அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி இருபத்தேழாவது நாடாளுமன்ற தொகுதியாக அறியப்படுகிறது. இது ஒரு தனி தொகுதியாகும். சிதம்பரம் பெயர் காரணம். சிதம்பரத்திற்கு பெரும்பற் புலியூர் என்ற ஒரு பெயர் அக்காலத்தில் வழங்கப்பட்டுள்ளது. புலிக்கால் முனிவர் எனும் சித்தர் இப்பகுதியில் வியாக்கிபரதருக்கு பூசை செய்து வந்துள்ளார். எனவே இப்பகுதிக்கு புலியூர் என்ற கூட பெயர் நிலவி வந்துள்ளது. சித்தர் ஞானம் பெற அம்பலத்திற்கு பூசை செய்ததால் சித்தர் பிளஸ் ஞானம் பிளஸ் அம்பலம் என அனைத்தும் சேர்த்து சித் அம்பரம் என்பது சிதம்பரமாக மருவியதாக கூறப்படுகிறது. சிதம்பரத்திற்கு தில்லை என்ற ஒரு பெயரும் உள்ளது. பழங்காலத்தில் இப்பகுதியில் அதிக அளவு தில்லை மரங்கள் நிறைந்து காணப்பட்டதால் இதற்கு தில்லை என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இதுதான் தில்லை சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம் என்ற பெயர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. சிதம்பரம் தமிழகத்தின் டெல்டா பகுதிகளில் ஒன்று. அதாவது காவிரி டெல்டாவின் வட எல்லை சிதம்பரம் என்றால் மிகையாகாது. சிதம்பரம் சங்ககாலத்திலிருந்தே சோழர்களால் ஆளப்பட்ட ஒரு பகுதி. சிதம்பரம் நடராசர் கோவிலே சோழர்களின் குலதெய்வம் ஆகும். சோழர்கள் சிதம்பரம் நடராசர் கோவிலிலிருந்துதான் முடிசூட்டிக் கொள்வார்கள் என்ற மரபும் இருந்து வருகிறது. எனவே சிதம்பரம் சோழர்களினுடைய மிக முக்கிய நகரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பிற்கால சோழர்கள் எழுச்சி பெற்ற பின்பும் சிதம்பரத்தை சம்புவராயர்கள் என்ற குறுநில மன்னர்களே ஆட்சி செய்து வந்தார்கள். சிதம்பரத்திற்கு அருகில் இருந்த கடம்பூரில் இருந்து இவர்கள் ஆட்சி செய்தார்கள். ராஜராஜ சோழனினுடைய அண்ணனான ஆதித்த கரிகாலன் மர்மமான முறையில் கடம்பூர் அரண்மனையில் இறந்து போனதால் கடம்பூர் பகுதியை ஆட்சி செய்த சம்புவராயர்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டார்கள். இதன் பின்பு அரியலூர் பகுதியில் வாழ்ந்து வந்த பழுவூர் சிற்றரசர்களின் ஆளுகைக்கு உட்பட்டது என்றும், இல்லை சோழர்களினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தது என்றும் கூறப்படுகிறது. சோழர்களுக்கு பின்பு இப்பகுதியை பாண்டியர்கள் சில காலம் ஆட்சி செய்துள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து நாயக்கர்கள், மராத்தியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் இப்பகுதியை ஆட்சி செய்துள்ளார்கள். சிதம்பரம் வளமை மிகுந்த பகுதி என்பதனால் இப்பகுதியின் நெல் பயிர் அதிக அளவு இங்கு பயிரிடப்படுகிறது. பிச்சாவரம் மாங்க்ரோவ் காடு உலக புகழ்பெற்ற பகுதியாகும். அதாவது மணிமுத்தாரின் கழிமுக பகுதியாக பிச்சாவரம் விளங்குகிறது. இதேபோன்று அண்ணாமலை பல்கலைக்கழகம் தமிழகத்தில் பல தலைவர்களையும் பல ஆளுமைகளையும் உருவாக்கியுள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் தமிழகத்தின் மிகப்பெரிய விடிவெள்ளியாக கருதப்படுகிறது. காட்டுமன்னார் கோவிலில் அமைந்துள்ள வீராணம் ஏரி இப்பகுதிக்கு போதிய நீர் இருப்பை உறுதி செய்கிறது. வீராணம் ஏரி சோழர்கள் காலத்தில் வெட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இன்று சென்னை பெருநகருக்கு தண்ணீர் வழங்கும் நீர் ஆதாரமாகவும் வீராணம் ஏரி உள்ளது. இது மட்டும் அன்று காட்டுமன்னார் கோவில் தாலுகா, சிதம்பரம் தாலுகா, புவனகிரியின் சில பகுதிகளுக்கும் குடிநீர் தேவை மற்றும் விவசாய தேவையை வீராணம் ஏரி பூர்த்தி செய்து வருகிறது. சிதம்பரத்திற்கு அருகிலுள்ள லால்குடி வெற்றிலை மிக சிறப்பு வாய்ந்தது. நெற்பயிர் மட்டும் அன்று கரும்பு, உளுந்து, வெற்றிலை, வாழை போன்ற பயிர்களும் இங்கு அதிக அளவு பயிரிடப்படுகின்றன. இந்தி திணிப்பை எதிர்த்து முதன் முதலில் வீறு கொண்டு எழுந்த நகரம் சிதம்பரம் என்றால் மிகையாகாது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த திரு ராஜேந்திரன் அவர்கள் இந்தி திணிப்பிற்கு எதிராக போராடிய போது குண்டடிபட்டு இறந்து போனார். இதன் பின்புதான் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்தில் வலுப்பெற்றது. இந்தி எதிர்ப்பை தமிழகத்தில் உருவாக்கி கொடுத்த பகுதி என்றால் அது சிதம்பரம் என்றால் மிகையாகாது. ஐம்பூத தலங்களில் ஒன்றான ஆகாய தலமாக சிதம்பரம் நடராசர் கோவில் விளங்கி வருகிறது. சிதம்பரம் நடராசர் கோவில் சைவ கோவில்களில் தலைமை கோவிலாகவும் கூறப்படுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, காட்டுமன்னார்குடி தனி, சிதம்பரம், விருத்தாச்சலம், மங்களூர் தனி தொகுதிகள் இடம்பெற்று இருந்தன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தனி போன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதனால் வரையில் இத்தொகுதியில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திரு ஆர் கனகசபை பிள்ளை அவர்கள் Congress கட்சியின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டும் அவரே Congress கட்சியின் சார்பில் மீண்டும் இங்கு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டும் திரு வி மாயவன் திமுகவின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு முருகேசன் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு பி குழந்தைவேலு அவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என்ற மூன்று முறையும் Congress கட்சியின் சார்பில் திரு பி வள்ளல் பெருமாள் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு வி கணேசன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாமகவின் சார்பில் திரு தலித் எழில்மலை அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாமகவின் சார்பில் திரு பொன்னுசாமி அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விசிகேவின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு எம் சந்திரகாசி அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களே மீண்டும் இங்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் பொழுது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிமூன்று வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். அதில் பிரபல கட்சியின் சார்பில் ஆறு வேட்பாளர்களும் ஏழு வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் களம் இறங்கினார்கள். அவர்களில் திரு திருமாவளவன் அவர்கள் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றார். அதாவது மூவாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவோடு கூட்டணி அமைத்து விசிகேவின் பானை சின்னத்தில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று எட்டு சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு சந்திரசேகரன் அவர்கள் நான்கு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரத்தி பத்து வாக்குகளை நாற்பத்தி மூன்று புள்ளி ஒரு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு இளவரசன் அவர்கள் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எட்டு வாக்குகளை ஐந்து புள்ளி நான்கு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு சிவஜோதி அவர்கள் முப்பத்தேழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஓரு வாக்குகளை மூன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதத்துடன் பெற்றிருந்தார். இதனால் வரையில் இத்தொகுதியில் Congress கட்சி ஆறு முறை வெற்றி பெற்றுள்ளது. திமுக நான்கு முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று முறையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் தலா இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இத்தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி நூற்றி எட்டு பேர். இத்தொகுதியில் இந்துக்கள் எண்பத்தி ஒன்பது சதவீதமும், இஸ்லாமியர்கள் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதமும், கிறிஸ்துவர்கள் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு சதவீதமும் உள்ளார்கள். இத்தொகுதியில் பட்டியலின மக்களான எஸ்சி மக்கள் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஏழு சதவீதமும், எஸ்டி மக்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு எட்டு சதவீதமும் உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், நாயுடு, பிள்ளை, முக்குலத்தோர் போன்றோர்கள் உள்ளார்கள். இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பட்டியலின மக்களும் வன்னியர் இன மக்களுமே உள்ளார்கள். இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் மீண்டும் இத்தொகுதியை திமுகவோ அல்லது அதனோடு கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நன்றி.